வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மூட வேலை போகாமல் உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜர் முறையில பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக மகர ராசிக்காரர்கள் இருக்க போகிறதுங்கிறது பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உங்களுக்கு பிடிச்ச வீடியோ ஷேர் பண்ணுங்க இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நாலு மாதம் இப்படி ஒரு அமைப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வந்து ஒரு பேட்டர்னாக நாலு மாசத்துக்கு இருந்து அடுத்த எட்டு மாசத்துக்கு ராகு பயிற்சி கேது பயிற்சி குரு பயிற்சி சனி பயிற்சிக்கு அப்புறம் இன்னொரு பேட்டர்னா வருது சோ முதல் நாலு மாதம் அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு பாத்தீங்கன்னா சனி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மூன்றாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஏழை நாட் சனியோட இறுதி பகுதியில இருக்க போகுது சோ ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துக்கு சனி இடம்பெறுகிறார் ஏழரை நாட்டு சனிலிருந்து முழுசாக மகர் ராசிக்க வெளியில வராங்க விச் இஸ் வெரி குட் அதே சமயத்துல குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு ஆறாம் இடத்துக்கு போய் பன்னெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற அதோட ஓன் வீடாகிய தனுசு ராசியை பார்க்கிறார் அதே சமயத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கிற கேது மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகு இடம் இரண்டாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் வருகிறார் இதெல்லாம் எப்போ தாக்கத்தை கொடுக்குதுன்னு பார்த்தா முதல் நாலு மாதத்துல பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சில விஷயங்களோட கண்டினியூட்டியா தான் இருக்குமே ஒன்றிய பெரிய முன்னேற்றம் இருக்காது ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த ராகு கேது சனி குரு பெயர்ச்சி அருமையாக இருக்கிறது குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால் குரு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் இரண்டாம் வீட்டை பார்ப்பதனால் பத்தாம் வீட்டை பார்ப்பதனால் வேலை தொழில் விஷயமாக வெளிநாடு விஷயங்கள் வெளிநாடு டிராவலிங் வெளிமாநிலம் டிராவலிங் முதலீடுகள் சுப முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பேன்ஷன் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் அது மாதிரி பல விஷயங்கள் குடுக்கல் வாங்கல் பண புலக்காட்டம் வந்து அதிகமாக ஆகக்கூடிய ஒரு ராசி வந்து மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய குடுக்கல் வாங்கல் பணப்போலக்காட்டம் அதிகமாக போகுதுன்னு தெரிஞ்சுக்க போறோம் டைம்ஸ் லோன் போனாலும் பரவாயில்ல அதிருப்தி அதாவது உங்களுடைய தொழில் விஷயத்துல வந்து அதிக எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு சோ என்னடா லோன் ஆகுதுன்னு நீங்க விரக்தியோ அதிருப்தியோ ஆக வேண்டியது இல்லை அதெல்லாம் முன்னேற்றத்துக்கான ஒரு விஷயமா தான் ஏன்னா ஏழை நாடு சனி முடிய போகுது ஏழை நாடு சனி வரைக்கும் ஏழு வருஷம் அஞ்சு வருஷமா முயற்சி பண்ணதுக்கு எல்லாமே ஒரு நிவர்த்தியான ஒரு விஷயத்துக்குள்ள போறீங்க ஓய்வான விஷயத்துக்குள்ள போறீங்க கொஞ்சம் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்க போறீங்க சோ அந்த அமைப்பு தான் ஆறாம் இடத்துக்கு குரு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதும் ஏழு நாடு சனி முடிவதும் சனி மூன்றாம் இடத்துக்கு போவதும் ராகு இரண்டாம் இடத்துல வந்து சில நெருக்கடியான சில குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை வந்தாலும் கொஞ்சம் நெருக்கினாலும் குருவின் பார்வையினால பாத்தீங்கன்னா அது அப்படியே பாசிட்டிவாக மாறி பல இரு பல வகையில மனை மணி வரக்கூடிய பல வகையில் பணம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக குடிக்கிறது சோ நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்கள் குறிப்பா ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வருகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி சில முயற்சிகள்லாம் பலனளிக்காமல் இழுபடியாக இருந்ததெல்லாம் ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் கை மேல பலனை அமைப்பு இருக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மகராசிக்காரங்கள் நல்ல ஒரு பலாபலங்களை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் சிடிசன்ஷிப் பியார் எதிர்பார்க்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு வெளிநாடு போன நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கும் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி அதுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் ரியல் எஸ்டேட் வாங்கி விக்கி பண்றவங்களுக்கு நல்ல ஒரு விற்கிறது வாங்குறது அது மூலமா லாபம் பெறுகிறதுங்கிறதுலாம் அருமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு லிக்விடிட்டி என்று சொல்லப்படுகிற புழக்கம் வந்து ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஜென்ம சனியில் தா பாதிக்கப்பட்ட மகராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஓரளவுக்கு வந்து விட்டீங்க ஓரளவுக்கு பெருமூச்சு ஓரளவுக்கு வந்துட்டாலும் இப்பதான் வந்து உண்மையிலேயே ஒரு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒரு ஏழ நாடு சனி முடிந்து விட்டதுங்கிறது உணரப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆப்பிள் மாங்க உணர்வீங்க சோ மகர ராசிக்காரர்களே உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஓய்வான தன்மையும் உண்மையிலும் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா போதுங்கிற மாதிரி ஒரு அருமையான அமைப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு பவுண்டேஷன் நிறைந்த ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு சோ பொறுமையாக இருந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை செலவுகள் அதிகமா இருந்தாலும் வருமானமும் அதிகமா வரப்போகுது கடன் இருக்கிறதுனால தப்பில்லை கடனால முன்னேற்றம் படைக்கிறீங்க கூட்டு தொழில் அடுத்தவங்க பணம் மூலமாக ஜெயிக்கிறது அதெல்லாமே நல்லா வரக்கூடிய அமைப்புகள் உண்டு ரிசர்ச் அது மாதிரி லைன்ல இருக்கிறவங்களுக்கு அருமையாக இருக்கு சொல்லி கொடுக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்குற தூரமா இருந்தாலும் அவங்களை எதிர்பார்க்குற காலேஜ் எதிர்பார்க்குற கல்லூரி வந்து அட்மிஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு டிராவலிங் நிறைந்த நிறைய பேருக்கு எதிர்பாராத திடீர்னு டிராவலிங் கொடுத்து அதை ஒரு அருமையான ஒரு பலாபலங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு பூர்வீக விஷயத்துல இருந்து நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடிய இன்ஹெரிட்டன்ஸ் சொத்து அது மாதிரி வராமல் இருக்குது சில பங்காளிகள் பிரச்சனைகள் இருக்குன்னா அது கொஞ்சம் தீர்வு பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு பண விஷயத்துல பாத்தீங்கன்னா முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நல்லா பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு பிற்காலத்தில் அது பல மடங்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு விற்க முடியாத சில பொருட்கள் விற்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஸோ எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் மகர ராசிக்காரர்கள் குறிப்பா சொல்ல வேண்டும்னால் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்பு மிகவும் நன்றாக உண்டு ராசியிலிருந்து குரு பார்வை போனாலும் பரவாயில்லை அதனால வந்து அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் சொன்ன போய் சில விஷயங்கள் சாதிச்சுப்பீங்க ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுவீங்க அது மாதிரி சில பல விஷயங்கள் உண்டு ராகு ரெண்டாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறதுனால அந்நியர் மூலமாக பல நுணுக்கமான சில விஷயங்கள் செய்து சாதுரியமாக செய்து லாபங்கள் அடையக்கூடிய அமைப்புகள் உண்டு மகர் ராசிக்காரர்களுக்கு ஒரு பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருந்து ஜென்மசனி தாக்கத்துலேருந்து வரும் பொழுதே ஓரளவுக்கு ஃபார்வர்ட்ல போயிட்டு இருக்கிறவங்க இப்ப நல்லாவே வந்து செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்டு மாணவர்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெஸ்ட் எஃபர்ட்ஸ் கொடுத்து அது வேணுங்கிற நல்லா பலாபலான்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அகாடமி ஏர்ல பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு இல்லத்தரசிகளுக்கும் பிரச்சனை இல்லாத சில அமைப்புகளும் இதுவரைக்கும் இருந்தக்கூடிய குடும்பத்தில் கோளாறுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இது வந்து பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எந்த ஒரு போய் கொண்டிருக்கிறது அத்தகைய தசநாதனும் குக்திநாதனும் எத்தகைய தன்மையில் இருக்கிறாரோ வைத்து ஒண்ணுமே நம்மளுடைய இமீடியட் ஃபியூச்சர் லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம இப்ப நடக்கக்கூடிய குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி சனி பயிற்சி வைத்து ஒப்பிட்டு துல்லிய பல துல்லியமான பலன்கள் எடுக்கலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன்களே நான் சொன்ன பலாபலன்கள் எப்போ அதிகமா ஃபீல் பண்ணுவீங்கன்னா உங்களோட யோகமான தசை நடக்கும் பொழுதும் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்க உணரலாம் கொஞ்சம் சுமாரான தசாபுப்திகள் உங்கள் அகப்படியை நடக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் குறைவாக நீங்கள் உணரலாம் இது மிகவும் ஒரு பொதுவான பலன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்